புதுக்கோட்டை மாவட்ட வர்த்தக கழகம் நடத்தி கொண்டிருக்கும் ஐம்பதாவது பொதுக்குழு கூட்டத்திற்கு வருகை புரிந்து வணிகை கொடியேற்றி வாழ்த்துரை வழங்கி சென்றிருக்கின்ற நம்முடைய அன்புக்கும் பாசத்துக்கும் உரிய சகோதரர் எம்எல் என்று அழைக்கக்கூடிய லியாக்கத் அலி அவர்களே, எங்களுடைய சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்து கொண்டிருக்கும் தென்பாண்டி சிங்கம் தமிழக வணிகரின் காவலர் தமிழ்நாடு வணிக சங்கங்களின் மாநில தலைவர் திருமிகு ஏ எம் விக்ரமராஜா அவர்களே, தமிழக வணிகரின் பல படை தளபதியாக இருந்து செயல்படும் மாநில செயலாளர் அஞ்சா நெஞ்சன் we Govindaraj அவர்களே, எங்களின் மண்டல தளபதி அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய எம் தமிழ்ச்செல்வன் அவர்களே, மாநில இணைச் செயலாளர் பொன்னமராவதி வர்த்தக சங்க தலைவர் ஆற்றல் மிகு திரு எஸ் கே எஸ் பழனியப்பன் அவர்களே, எங்களுடைய முன்னாள் தலைவர் ஆர் சேவியர் அவர்களே, இங்கே வருகை புரிந்து சிறப்பிக் கொண்டிருக்கின்ற திருச்சி மாவட்ட தலைவர் ஸ்ரீதர் அவர்களே, எங்களுடைய புதுக்கோட்டை மாவட்ட வர்த்தக கழகத்துடைய செயலாளர் கவிஞர் எஸ் கதிரேசன் அவர்களே, அன்பிற்கும் பாசத்திற்குரிய மாப்பிள்ளை மாவட்ட வர்த்தக கழக பொருளாளர் K L K A Raja Mohammed அவர்களே, இந்த பணிகளை எல்லாம் மிகச் சிறப்பாக தொகுத்து வழங்கி கிட்டத்தட்ட இருபது இருபத்தைந்து நாட்களுக்கு மேலாக தன்னுடைய பணிகளை ஒதுக்கிவிட்டு இந்த விழா சிறக்க பாடுபட்டு கொண்டிருக்கின்ற நம்மளுடைய கூடுதல் செயலாளர் ஆரோக்கியசாமி அவர்களே, மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் ஆஜி எம் சையத் இப்ராஹிம் அவர்களே, முதன்மை துணைத் தலைவர் ஆஜி எஸ் ஏ எம் அசரப் அலி அவர்களே, மற்றும் முன்னாள் தலைவரும் முன்னாள் செயலாளரும் தற்பொழுது புதுக்கோட்டை மாவட்ட வர்த்தக கழகத்துடைய துணைத் தலைவருமான சாந்தம் எஸ் சபரிமுத்து அவர்களே, மற்றும் இங்கே வருகை புரிந்திருக்கின்ற அறந்தாங்கி, ஆலங்குடி, பொன்னமராவதி, கரம்பக்குடி, கொத்தமங்கலம் மற்றும் நான் இங்கே அனைவர் பேரையும் சொன்னாலும் தலைவர் பேச்சு சுருங்கி விடுங்கிறதுக்காக இங்கே வருகை புரிந்திருக்கின்ற அனைத்து கிளை சங்க இணைப்பு சங்க தலைவர்களே, இங்கே வருகை புரிந்து சென்றிருக்கின்ற புதுக்கோட்டை மாநகரத்துடைய தலைவராக பொறுப்பேற்றிருக்கின்ற அன்புக்குரிய சகோதரர் வீரபாண்டி அவர்களே, அவருடன் சேர்ந்து வருகை புரிந்திருக்கின்ற சேகர் அவர்களே மற்றும் ஞானகலநேசன் அவர்களே, இங்கே வருகை புரிந்து சென்றிருக்கின்ற நம்மளுடைய டவுன் ஆஜி சதக்குத்தல் ஆஜியார் அவர்களே, ஏஎம்எஸ் இப்ராஹிம் அவர்களே, டவுன் பள்ளியினுடைய ஜமாத்தார் செயலாளர் ராஜா தாஜ் முகமது அவர்களே மற்றும் இங்கே வருகை புரிந்திருக்கின்ற கிளைச்சங்க மாவட்ட பொருளாளர்களே, செயலாளர்களே, பொறுப்பாளர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த நேரத்திலே நான் வணங்கி மகிழ்கின்றேன். இணை செயலாளர்கள், இணை இணை அது கிளைச்சங்க தலைவர்கள் உங்கள் அனைவரையும் மறுபடியும் உங்கள் பேரை சொல்ல என்று வருத்தப்பட்டுக் கொள்ள வேண்டாம். காரணம், நான் இங்கே வருகை புரிந்திருக்க அத்தனை பேரையும் சொன்னாலும் இங்கே நேரம் பத்தாது. கம்பன் கழகத்திலிருந்து வந்திருக்கிறார்கள், திருவருள் பேரவையிலிருந்து வந்திருக்கிறார்கள் மற்றும் எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகை புரிந்துள்ள உங்கள் அத்தனை பேரையும் இந்த நேரத்திலே வருக வருக என்று வரவேற்கிறேன். அதுபோன்று பத்திரிகை நண்பர்கள், தொலைக்காட்சி நண்பர்கள் உங்களையும் வரவேற்கின்றேன். புதுக்கோட்டை மாவட்ட சங்கம் சமஸ்தானமாக இருந்தபோது பேட்டையார் சங்கமாக இருந்தது, நாம் அறிவரும் அறிந்திருப்போம். அதன் பிறகு டிவிஷன் வர்த்தக கழக சங்கமாக மாறி அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு மாவட்ட வர்த்தக சங்கமாக தொடர்ந்து சிறப்போடு செயல்பட்டு வருகின்றது. அதற்கு மூல காரணமாக இருந்த முன்னாள் தலைவர்கள் Haji K L K S Maideen Rowther, Nizam lady புகையிலை அதிபர் ஆஜி நூர்மோத் அவர்கள், அதன் பிறகு நமது மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய இந்த மாவட்ட வர்த்தக கழக கட்டடத்தை உருவாக்கி கொடுத்த சேவியர் அவர்கள், காசி விஸ்வநாதன் அவர்கள், அதன் பின் நமது மாவட்ட வள கழ வழக்கத்தின் தலைவராக பொறுப்பேற்று மாவட்டத்தில் உள்ள பல்வேறு கிளை சங்கங்களை நமது சங்கத்திற்கு இணைத்து அதன் உறுப்பினர்களை நமது ஆயுள் உறுப்பினராக்கி நமது மாவட்ட வர்த்தக சங்கத்தை ஒரு பெரிய சங்கமாக உருவாக்கி உருவாக்கி கொடுத்த நமது தெய்வ திரு தெய்வ திரு திரு சீனு சின்னப்பா அவர்களையே சேரும். மேலும் நமது மாவட்ட வர்த்தக கழகத்தில் நடைபெறும் பொதுக்குழு, பொங்கல் விழா, இஃப்தார் நிகழ்ச்சி, கிறிஸ்துமஸ் விழா போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்குவதோடு மட்டுமல்லாமல் நமது சங்கம் கட்டுக்கோப்பாக இருப்பதற்கு நமது மாவட்ட வர்த்தக கழகத்தின் பொன் விழாவை மிகச் சிறப்பாக நடத்தி ஆலோசனை வழங்கி சிறப்பித்து கொடுத்த நமது தமிழ் செம்மல் நம்ம வீட்டு பிறந்த தெய்வ திரு சம்பத்குமார் அவர்களை இந்த நேரத்தில் நன்றியோடு நினைவு கூறுகின்றேன். நமது புதுக்கோட்டை மாவட்ட வர்த்தக கழகத்தில் நான் தலைவராக பொறுப்பேற்ற போது பொதுக்குழுவின் உறுப்பினராக எண்ணிக்கை சுமார் எழுநூற்றம்பது உறுப்பினர்கள் இருந்தார்கள். தற்பொழுது ஆயிரத்தி அறுபது உறுப்பினர்கள், முப்பத்தேழு இணைப்பு சங்கங்கள், ஏழு கிளை சங்கங்கள் இணைத்து ஒரு பெரிய சங்கமாக சிறப்புடன் நடைபெற்று வருவதை பெரும் மகிழ்ச்சியுடன் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். புதுக்கோட்டை மாவட்ட வர்த்தக கழக செயலாளர், பொருளாளர், நிர்வாகக்குழு மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் பல்வேறு அரசு சார்ந்த நிகழ்வுகளில் பங்கெடுத்து வணிகர்களுக்கு ஏற்பட்ட பல்வேறு பிரச்சனைகளை அதிகாரிகளுடன் பேசி சரி செய்து கொடுத்துள்ளனர். நமது நிர்வாகிகள் பொறுத்தவரை நமது உறுப்பினர்களுக்கு ஏற்பட்டுள்ள பிரச்சனைகளை அரசு துறை அணுக அதிகாரிகளை அணுகி பிரச்சனைகளை சரி செய்து கொடுத்துள்ளார்கள். புதுக்கோட்டை மாவட்ட வர்த்தக கழகம் மதுரை தொழில் வர்த்தக கழகத்திற்கும் தமிழ்நாடு உணவுப் பொருள் வியாபாரி சங்கத்திற்கும் இணைப்புச் சங்கமாக இருந்தாலும் தமிழ்நாடு வணிக சங்கங்களின் பேரமைப்பில் இணைந்து மாநில சங்கம் எடுக்கின்ற நிகழ்வுகளில் நாம் கலந்து கொண்டு சிறப்பாக செயல்பட்டு வருகின்றோம். நம்முடைய மாநில தலைவர், மாநில பொதுச் செயலாளர், மாநில பொருளாளர், மாநில நிர்வாகிகள் அனைவருக்கும் நமது மாநில வணிகர்களின் நலனுக்காக பகலும் இரவும் செயல்பட்டு வருகிறார்கள். சென்னை முதல் கன்னியாகுமரி வரை எந்த ஒரு சிறு வணிகருக்கும் பிரச்சனை என்றாலும் முதல் ஆளாக ஓடி வந்து பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு தேவைப்படும் பட்சத்தில் தமிழக முதல்வரையோ மாநில மத்திய மாநில அமைச்சர்களையோ சந்தித்து பேசி நமது பிரச்சனைகளுக்கு சிறப்பான தீர்வு கொடுத்து வரும் நமது மாநில தலைவர் செயலாளர்களை செயலாளர்களுக்கு எங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழக நல வாரியம், ஜிஎஸ்டி வரி குறைவு, மாநகராட்சி நகராட்சி வரிகள், சொத்து வரிகள், தொழில் வரிகள் குறைப்பதற்கான முயற்சி, கார்ப்பரேட் நிறுவனங்கள் சில்லறை மற்றும் நடுத்தர வணிகர்களை பாதிக்கப்படுவதை தடுக்க மத்திய மாநில அரசுகளை அணுகி குறைக்க வழிவகுத்து வருகிறது. மாநில சங்கமே மாவட்ட சங்கமோ எந்த அரசியல் கட்சியும் சாராமல் வணிகர்களுக்கு சலுகைகளை மட்டும் கோரி வருகிறது. வணிகரின் கோரிக்கையை வலியுறுத்தவும் அவர்களின் ஒற்றுமையை நிலைநாட்டவும் பேரமைப்பின் சார்பில் மாநில மாநாடுகள் மற்றும் ஆர்ப்பாட்டங்களை நடத்தி வெற்றி பெற்று வருகிறது. சென்ற மாதம் டிமார்ட் பிரச்சினை சம்பந்தமாக திருச்சியில் ஆர்ப்பாட்டம் நாம் நடந்ததை நாம் அனைவரும் அறிவோம். புதுக்கோட்டை என்பது ஒரு வரலாறு, பண்பாடு, கல்வியறிவு, வணிக வளர்ச்சி மேலும் புகழ்பெற்ற நிலம். இந்த மண்ணில் தொழில் முனைவோர், வணிகர்கள், உழைப்பாளர்கள் இவர்கள் அனைவரும் தான் எங்கள் பொருளாதார வளர்ச்சியுடன் முதுகெலும்பு. அந்த வலிமையை கொண்டு நம் சங்கம் கடந்த பல ஆண்டுகளாக உறுப்பினர்களின் உரிமைகளையும் நலன்களையும் காக்கும் பணியில் தொடர்ந்து செயல்பட்டு வருகின்றோம். தொழில் அதிபர்கள் எதிர்கொள்ளும் அனுமதி பிரச்சனை, வரி பிரச்சனைகளை மத்திய மாநில அரசு மட்டத்தில் நாம் தனித்தோ அல்லது மாநில அமைப்போடு சேர்ந்தோ தீர்வு கண்டு வருகின்றோம். இன்று உலகம் வேகமாக மாறிக்கொண்டிருக்கிறது.
டிஜிட்டல் பொருளாதாரம், இ காமர்ஸ், செயற்கை நுண்ணறிவு, உலகளாவிய சந்தைகள் இவையெல்லாம் வணிகத்தில் புதிய சவால்களையும் அதே சமயம் பெரிய வாய்ப்புகளையும் கொண்டு வந்துள்ளது. நமது மாநில பேரமைப்பு இளைஞர் அமைப்பை உருவாக்கி அதனை மாவட்ட மற்றும் கிளை சங்கங்களை விரிவுபடுத்தி அவர்களுக்கு வருங்காலத்தில் வருகின்ற சவால்களை சமாளிக்க பயிற்சி அளித்து வருகின்றது. நமது மாவட்ட அமைப்பாளர் கே எம் சையத் அவர்கள் மாநகர இளைஞர் அணி பொன்னமராவதி மற்றும் கீரனூரில் இளைஞர் அணியை உருவாக்கின்று மேலும் பல சங்கங்களின் இளைஞர் அமைப்பை உருவாக்கினால் மாநில சங்கத்தின் மூலம் அவர்களுக்கு தொழில் மற்றும் வரி சம்பந்தமான பிரச்சனைகளை அவர்கள் புரிந்து திறன்பட செயலாற்ற பயிற்சி கொடுக்கப்படும். எனவே கிராமத்தில் உள்ள மற்ற சங்கங்கள் இளைஞர்களை உருவாக்கி எங்களிடம் அமைப்பினால் அவர்களுக்கு தேவையான பயிற்சிகள் கொடுக்கப்படும் என்று மாநில தலைவரின் சார்பாக நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஒரு தனி வியாபாரி சவால்களை சந்திக்கும் போது அவர் தனியாக போடினால் கடினமாக இருக்கும். நான் அனைவரும் சேர்ந்து போடினால் சவால்கள் வாய்ப்புகளாக மாறிவிடும். ஒற்றுமை, ஒத்துழைப்பு, முன்னேற்றம் என்பது நமது அடிப்படை தூண்கள். நிறைவாக வணிக நண்பர்களே, தின வட்டிக்கு வாங்கி வணிகம் செய்வதை தவிர்த்து விடுங்கள். போட்டியின் காரணமாக விலைகளை குறைத்துவிட்டு உங்கள் முதல்களை இழக்காதீர்கள். வணிகமே என்று இல்லாமல் குடும்பத்தினுடன் சில மணி நேரம் செலவிடுங்கள். நமது மாநில தலைவர், பொருளாளர், செயலாளர், மண்டல தலைவர், புதுக்கோட்டை மாவட்ட செயலாளர், பொருளாளர், நிர்வாக செயற்குழு, சங்க உறுப்பினர்கள் அனைவரும் சேர்த்து சீட்டு நடத்தி உயர்த்தி கொடுக்கின்ற நமது முன்னாள் செயலாளர், தற்போதைய துணைத் தலைவர் சாந்தம் சவரிமுத்து, பி எல் பசுபதி ஆகியோருக்கு இதயங்கனிந்த நன்றிகள். உங்கள் ஆதரவே எனக்கு மிகப்பெரிய வலிமை. இந்த பொதுக்குழு நமது மாவட்ட வர்த்தக கழகத்திற்கு புதிய பாதைகள் திறக்கப்பட்டு மாவட்ட வணிகர்கள் ஒன்றிணைந்து செயல்பட உதவும். நமது வர்த்தகம் வளரட்டும், நமது வணிகம் சமூகம் வளரட்டும், புதுக்கோட்டை மாவட்டம் வளர்ச்சி பாதையில் செல்லட்டும் என்று கூறுவதோடு நமது மாநகர சங்க தலைவர் வீரபாண்டி மற்றும் அவரை சேர்ந்தவர்கள் இங்கே கோரிக்கை மனு என்னிடம் கொடுத்திருக்கின்றார்கள். நிச்சயமாக அவர்களை பற்றி ஆலோசனை செய்து நாம் அவர்களை அழைத்து திரும்ப பேசி ஒரு நல்ல சுமூகமாக முடிவெடுப்போம் என்று இந்த நேரத்தில் கூறி அனைவருக்கும் நன்றி கூறி உங் நீங்கள் வருகை புரிந்த உங்கள் அத்தனை பேருக்கும் மறுபடி நன்றி வணக்கம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பான தலைமை உரையாற்றிய தலைவர்.